அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறியம்மா? சோமா இருக்கிறீங்களா? நஸ்ரீன் ஃபாத்திமாங்கிற உன் மகளுக்கு வர்ற வருகின்ற ஏழாம் தேதி பிறந்த நாள் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி காரைக்கால்லேருந்து ஷாயூஸ்ங்கிறவங்களுக்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பிறந்த நாள் சொல்லிக்கிறோம். ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. வாழ்க்கையில எல்லா சிறப்பையும் அல்லாஹ் தரணும்னு நான் உங்களுக்கு துவா செய்கிறேன். அது மாதிரி சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்றதுக்கும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் எங்கள் ஹக்கில் துவா செய்யுங்கம்மா. நம்ம அனைவரோட ஹலாலான ஹாஜத்தலையும் நாட்டு தேட்டங்களையும் இறைவன் நிறைவேற்றி சொல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாரும் கொஞ்சம் நவுண்டுட்டு எனக்கு இடம் தாங்களே. கட்டில மேல் தாப்புல வவ்வால் மாதிரி தொங்கிட்டு கிடக்குறாங்க.
அடியா மனம் இருந்தால் வாக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாடு, எல்லாம் சரியா போகும். நெஞ்சிலேயே ஏத்திட்டு நிக்குதுடி பிரியாணி மாடி, வயிறு அடைச்சு போய் கிடக்குதுமா. ஆ, பிரியாணி வாசனை வந்துச்சு. நான் நினைச்சேன் மட்டையில எல்லாம் தின்னுட்டு மலர்ந்து கிடக்குறாளுவோ.
ஆ தூ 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 மாடி பரடிட்டண்டி. அடி ஜெயித்துணி நீனாடி என்னடி கண்ணாடி போட்டு கல்லா பறந்த மாதிரி ஜன்னல் வழி எட்டி பார்த்துட்டு இருக்கிறா.
என்ன எல்லாம் நல்ல பிரியாணி சாப்பிட்டு மலர்ந்து கிடக்குறியோ போல. ஆ, அதான் நான் பார்த்தேன் வாசனையை மோப்ப முடிச்சுக்கிட்டு இன்னும் வர காண இல்லையேண்டு. கரெக்டா வந்துட்டாவம்மா. அப்படியே சொல்லக்கா, அப்படி சொல்லாதீங்க. இன்னைக்கு அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்களா, அதனால தானே பிரியாணி கிடைக்காம போயிட்டு. அடி நம்ம அடுப்பங்கரையில தானே சாப்பிட்டோம், அந்த வாசனை எப்படி மெதுவா வரமானாமா, அதான் லேட்டா வீட்டு போல ஜெயித்தோனுக்கு. பிரியாணி திங்க முடியாம விட்டா நல்லா வேணும் இந்த மட்டைக்கு. அடி ஜெயித்தோனு என்ன அளவுக்கு இப்படி கண்ணாடியை போட்டுட்டு நிக்கிறா. அஞ்சாப்பம்மா ஏறி குதிச்சு பார்த்த மாதிரிலே இருக்குது கண்ணாடியை போட்டுக்கிட்டு. எனக்கே மெட்ராஸ் ஐயா இருக்குது, நான் கண்ணாடி போட்டுக்கிறேன். அடே இந்த மோதி பொண்ணு எப்ப மதராசுக்கு போனாவா மதராஸ் ஐயங்கிற?
என்னங்க கண்ணு வலி பரவிட்டிக்குதே, கண்ணு வலியா இருக்குதாமா, அதுக்குதான் கண்ணாடி போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறாமா.
நான் வேணா கண்ணாடி இறக்கி காட்டவா பாக்குறீங்களா? கண்ணோட கண் பார்க்க.
அடியா நல்லா இப்ப வந்துடாதடி, நல்லாவே போய் படுத்து ரெஸ்ட் எடு, கண்ணு வலியை வச்சுக்கிட்டு அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்காதே.
மாடி கண்ணோட கண்ணு பார்த்தா காதல் வரும்னு சொல்லுவோம். கண்ணு வலி தான் இப்போ வந்துட்டு இருக்குது. நான் லைஃப போயிருமா? அதுக்குத்தான் நான் உள்ள வராம ஜன்னல் வெளியே எட்டி பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி அபேத் மாலதா வாங்க, நம்ம அடுத்த கதைக்கு போவோம். கொசுத்தி சுருளை பத்தி போடுவோம்.
சேர்த்துக்கிறோமா மாமி? இந்த பாருங்க எல்லாரும் பாருங்க, நீங்க பாத்துக்க மாட்டீங்களா எல்லாரும்? இதான் ஹபீப் பாத்திமா. எல்லாம் சோறு கறியெல்லாம் ஆக்குவாவா? இப்பதான் படிச்சு முடிச்சுக்கிறா கொஞ்சம் கொஞ்சமா. இல்லே ஜோர சோறு கறி எல்லாம் ஆக்குவா. இங்க பாருங்க இப்ப வாடா வச்சுக்கிறாளே, வாடா செஞ்சது அவதான். காலையிலேயே மாங்கு மாங்குன்னு உட்காந்து வாடா சுடோ தம்மாடா செய்யோ, வீட்லயே கடப்பாசி காய்ச்சி தேலை போட்டு அகல சாகல வேலையை பாப்பாவே. ஆ நல்லா தெரியும் தானே, நல்லா வேலை பழக்கி தானே வச்சுக்கிறியோ. என் மாமன் வேலை பார்க்குற இடத்துக்கு அங்கேயும் இங்கேயும் கூட்டு போவான், எனக்கும் செஞ்சுட்டு கிடக்க இயலாது. அதான் இந்த பிள்ளைக்கு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டேன். அதெல்லாம் நீங்க கவலையே பட தேவையில்லைங்கோ. எள்ளுண்டா எண்ணெயா நிப்பா, எள்ளுண்டா எண்ணெயாவும் நிக்க வேணாம், எலி புழுக்கையாவும் நிக்க வேணாம். ஒழுங்கா சொல்ற வேலையை செஞ்சா போதும். சரி சரிங்க சரி மாமி, ஏதோ வாடகை எடுத்துக்கோங்க, நம்மளே திங்குங்களேன், கொஞ்சம் திண்டு பாருங்க. சொல்லுங்களேங்க. இவோ பொண்ணோட அம்மா அமைதியா வெக்கப்பட்டு போய் கிடக்குறீங்களங்க.
ஆ எல்லாரும் எடுத்துக்கோங்களேன். ஐயா உள்ளே இருக்கிறாளே சொந்தக்கார ஆட்கள் எல்லாத்துக்கும் வந்து தட்டில் வச்சு கூட கொஞ்சம் ஜெயித்தோன்னு போய் கூட எனக்கு ஏழையில இறங்கி போனி கொஞ்சம் போவேன். ஆ தட்டை கொடுத்தா எல்லாரும் அங்கேயே அப்படியே எடுத்துக்கிடுவோம். ஆள் கொஞ்சமா மாமிக்கு முதல்ல கொடுப்போம்.
எனக்கு இருந்தா போதும், எனக்கெல்லாம் இதுக்கு மேலே நான் கண்டிஷனாக இருப்பேன். சுகரு பிபிலாம் ஈக்குது.
என்ன பொண்ணு வந்து ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறாவே. சேத்துக்கிற மாமாவி ஏதாச்சும் கொடுக்குறேன்னா கொடுக்க மாட்டீங்களா ஒண்ணுக்கு? நானே கேட்க நினைச்சேங்க, கரெக்டா உங்ககிட்ட உள்ள ஆளுங்க கேட்டுட்டோம்.
அதே அதான் அடுத்தாப்புல பத்து பதினஞ்சு நாள் கல்யாணத்தை வைக்க போறோமே. கால் வலியா இருந்துச்சுன்னா போய் உட்கார சொல்லு, அதில் கொடுத்துக்குருவோம். இப்போ என்ன?
ஆமா அது சரி, சேதுக்கு மாமி சொல்றது சதானே. இப்ப சடபுடன்னு வச்சிட்டியா? பொண்ணு பார்க்க வந்து மாப்பிள்ளை பார்க்க வந்து மடமடன்னு வேலை முடிஞ்சிட்டு. அது இப்போ கல்யாணத்துக்கு சிறப்பா எல்லாம் செய்வோம். அவளுக்கும் ஒரே மவன் தானே இருக்குது. அதான் அப்போ உங்களுக்கு பெருசா போடுவாங்க, பெருசா இருந்தாதீங்க.
அடே ஹாத்தோனே, அப்படிலாம் நீ இஷ்டத்துக்கு வாக்கு கொடுத்துட்டீங்க, எங்களால் ஏன்டா தான் நாங்கள் போடுவோம். அது இந்தா இந்த தேலை கோப்பையை வாங்கி கீழே வை. அடே ஆத்தோனே, உன் கையில தான் தந்தேன், பார்த்து கீழே வைக்க மாட்டியா? கீழே போட்டு உடச்சிட்டா.
சேதுக்கம்மா மாமி, நான் கையில வாங்குறதுக்குள்ளே நீங்க தந்துட்டு போட்டிலங்க டப்புண்டு. பலாய் முசீபத்து கழிஞ்சதுன்னு நினைச்சிருவோம். அப்படிதான் பெரிய ஆட்கள் சொல்லுவோம். அழகா சரியா சொல்லிட்டீங்க, வாயில சீனியலி போடணும். பலாய் முசீபத்துலாம் கழிஞ்சிட்டு நீ சிறப்பா நாளைக்கு வச்சு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான். பொண்ணு மாப்பிள்ளை எல்லாத்தையும் வாப்பா வர சொல்லுங்க இன்ஷா அல்லா. ஆ இன்ஷா அல்லா, பிள்ளையோட வாப்பா வர சொல்லுவோம் இன்ஷா அல்லா. மாப்பிள்ளை பையன் வாப்பாலாம் எப்போ வருவோம்?
ஆ அவன் என் மாமன் வியாபாரத்தில் தான் ஈக்கிறான். வாப்பா எல்லாம் ஒன்றா தான் ஈக்கிறோம். அடுத்தாப்புல வாரான், ஒரு பத்து நாளைக்குள்ளே வாரான் அவன். ஒரு வாரம் பத்து நாளில் வர்றான். சிறப்பு அந்த ரப்பரில் கல்யாணத்தை முடிச்சு விட்ருவான்னு பார்க்குறேன்.
என்னங்க கல்யாண கார்டு அடிக்கணும், எல்லாத்தையும் கூப்பிடணும், புடவை பட்டு சட்டை எல்லாம் எடுக்கணும், துணிமணி நகையெல்லாம் எடுக்கணுமாங்க. பத்து நாள் ஒரு வாரம் பத்து நாள்லாம் காணுமாங்க.
அது நீ ஏன் ஒரே அளவுக்கு உதவ மாட்டாடி. நீ அங்கே எங்கேயும் திண்டுக்கிட்டு வாய் பார்த்துக்கிட்டே தான் லாய்க்கி. உன்கிட்ட சொல்லி தானே விட்டேன், அவனுக்கு அடுத்தாப்புல கல்யாணம் முடிக்கணும், அதுக்கு தக்கன பொண்ணுண்டு.
சேத்துக்கு மாமி இருங்க, ஓ ஒரு வாரம் பத்து நாள்ல முடியாதுன்னு சொல்லல, கஷ்டம்லான்னு தான் சொன்னான். அதான் நான் இருக்கிறேனே, நான் பாத்துக்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்து கேட்கிறேன். நாங்க மாம்சமா நீங்க நாங்க சபையை குழப்பிட்டு துணிமணி நகையெல்லாம் எடுக்கிற பெரிய இதாங்க. துணிமணி எடுக்கிறேன்னா அந்த இறல ஏவிஎன்கோ போயிடலாம். இல்லைன்னா அன்னைக்கு தூத்துக்குடியில் அபிராமி நிற்கிறே, அங்கே போய் எடுத்துக்கலாம். பெரிய இதான், நானும் ஒன்றா வாரேன். அஞ்சு நிமிஷம் சடசன்னு வேலை முடிஞ்சிருமே. நான் நகை எடுக்கணும்னா அழகிரியில் எடுத்துக்கலாம், ஏவிஎம்ல எடுத்துக்கலாம், அங்கே எங்கேயாவது எடுத்துக்கலாமாங்க. ஆத்தோன்னு உன் பேச்சு ரொம்ப அழகாக தான் இருக்குது. அது என்னாண்டு உடனடியாக போய் எடுக்க முடியும்டி. துட்டுலாம் வானாமா, ஏற்பாடு பண்ண மானாமா ரூபாலாம். ராத்திரிங்க முதல்ல சரின்னு சொல்லி வைங்க டக்கு புக்குண்டு. அதுக்கப்புறம் அபிபிட்ட வாப்பாட்ட சொன்னேன்னா ரூபாயை கொண்டுக்கிட்டு வந்துருவான், நகையை எடுத்துக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு ரூபாய்க்கு நாய்க்குமா பஞ்சம், ஒரு பிள்ளை தானங்க வச்சுக்கிறியோ, சரின்னு சொல்லி விடுங்க. ஆ சரிங்க இன்ஷா அல்லா, நான் வாப்பாட்ட சொல்லுறேன், வாப்பா வரட்டுமே. யாத்தோ வாப்பா வர வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? அதான் உங்க வீட்டுல லேண்ட்லைன் போனிக்குது, அதுல இருந்து அடிச்சு சொல்லிருங்க. ஆ சரி, அப்ப இன்ஷா அல்லா நான் சொல்றேன் என்ன.
ஆ சரி, சிறப்பு சந்தோஷம். இன்ஷால்லா போயிட்டு வாரோம்.
யாத்தா மாமியார் கிளம்புறாளே, கையில வாடா தம்மடை இந்த கடப்பாசி எல்லாம் கொடுத்து விடுங்க. ஓ வீட்டு சொந்தக்கார ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் வீட்டு ஆட்களுக்கு எல்லாம் கொடுப்பாளே. ஆ சம்பந்தி ஒரு நிமிஷம் இருங்க, கையில இந்த வடை அந்த தம்மடை கடப்பாசிலாம் தந்து விட்டுறேன், கொண்டு போங்க. சிறப்பா எல்லாத்துக்கும் கொடுங்க, உங்க வட்டார வழி சொந்தத்துக்கெல்லாம். ஒரு நிமிஷம் இருங்க சேர்த்துக்கம்மா மாமியே.
அடியா ஹாத்தூனே, நீ வாங்கிக்கிட்டு கொண்டுக்கிட்டு வா வீட்டுக்கு. நான் போற நேரமாவது எனக்கு குறுக்கு உழையுது, இருக்க முடியல.
சரிலாத்தா சரிலாத்தா, நீங்க போயிட்டு வாங்க, நான் வாங்கிட்டு வரேன். அம்சைமாத்தா சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. பொண்ணோட அம்மாவா ரொம்ப ஸ்டைலே இக்க மாட்டீங்களாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதுக்கும் அழகான புடவையோ பட்டு புடவையோ உடுத்துக்கொண்டு அழகா இக்க மாட்டீங்களாங்க. நீங்க என்னத்தங்க இதை போட்டுக்கிட்டு சாதாரண புடவையை உடுத்துக்கிட்டு சும்மா தலைக்கு இது போட மாட்டீங்களாங்க. நான் தந்தன பொடியை முடிஞ்சிட்டோம், நான் வேணா தரவா ரெண்டு பாக்கெட்டுன்னு. அப்போ நமக்கு தெரிஞ்ச ஸ்டைலு இதான். நம்ம கா காட்டன் புடவையை உடுப்போம், கொள்வோம், வந்து உட்காருவோம். பொண்ணு ஸ்டைலாக இருந்தா காணாதாடி, நீ வேற வேமாட்டேன். பா கல்யாணத்துக்கு பத்து கிட்டலாம் எடுப்போமே இன்ஷால்லா, அப்போ எல்லாம் பார்த்துக்குருவோம். ஆ ஏன்னா நீ தான் பாரு, என் என் பிள்ளைக்கு சாட்சிலாம் யாரும் இல்லை. ஆத்தூனே நீ தான் சாட்சி மாதிரி கட்ட மாதிரி வந்து நிற்கணும் கல்யாணத்துக்கு, பார்த்துக்கோ. அம்மா நான் வந்து நின்ற மாட்டேனா, வேற யார் வருவா? பட்டுக்கிட்டுலாம் எடுக்க போறப்ப என்னையும் கூட்டிட்டு போங்க. நான் கடைக்கு அங்கங்க எல்லா இடத்துக்கும் நான் வந்துடுறேன். உங்களுக்கு என்ன பட்டு எடுக்கல அதே மாதிரி ஒண்ணு போல நானும் எடுக்கிறேன்னா ரெண்டு பேரும் அழகா மேய்ச்சா உடுத்துட்டீங்களாங்களாத்தா. சரிம்மா இன்ஷா அல்லா.
ஏங்க பட்டு எடுக்க நீங்க போய் செலக்ட் பண்ண மாட்டீங்களாங்க அபியாத் மாலாத்தா?
அப்ப ஆமா, இந்த காலத்தை மாதிரியா பொண்ணையும் கூட்டிக்கிட்டு அங்கே இங்கேயும் நகை எடுக்கோ பட்டு எடுக்கோன்னு த தலாவிக்கிட்டு தடமாறிக்கிட்டு கிடக்கும். அந்த காலத்துல பேசி வச்சு கல்யாணம்னு சொல்ல ஆரம்பிச்சு நாள் குறிச்சிட்டான்னா பொண்ணை எங்கனையும் வெளியவே அனுப்ப மாட்டாளுவோ. அது மாதிரி அபியாத்மாலத்தான் உங்க அம்மாலாம் அந்த காலத்து ஆள்கள் மாதிரி சாதாரண காட்டன் புடவை உடுத்து அப்படித்தானங்க இருக்கிறா. உங்க மாமியார் ரொம்ப நடனமா இருக்கிறாளாங்க. அடையா எங்கம்மா எந்த காலமும் இப்படிதான் பச்சை பரமாத்த மாதிரி சாதாரணமா காட்டன் புடவை உடுத்து இப்படிதான் இப்போ. ஆனா எங்க மாமி அவ மாப்பிள்ளை கூட அங்கேயும் இங்கேயே வெளிநாடு எல்லா இடத்துலயும் இருந்திக்கிறோம். இப்போ கூட அங்கதானே இருந்துட்டு வந்துக்கிறோம். அதனால எங்க கல்யாண நேரத்துல அதனாலதான் அவ கொஞ்சம் நடனமா தான் ட்ரெஸ் போடுவோடியே, ரொம்ப ஸ்டைலா தான் இப்போ அந்த காலத்துலயே.
சரி அபியாத் மாலாத்தா, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை போன்லாம் போட்டாலா உங்களுக்கு? பேசுனீங்களா?
அம்மா அந்த காலத்துல என்னம்மா இப்ப மாதிரி செல்போன் சீரழியமா செஞ்சுட்டு கைக்கு கை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடி. அவ்வியத்தால சிரிக்க சிரிப்பை பார்த்தா ஏதோ உங்களுக்கு சிரிக்குது போலயே. என்னங்க அந்த காலத்துல செல்போன் இல்லைன்னா என்னங்க, லேண்ட்லைன் போன் இருந்துச்சு, அதுல பேச பேசி ஃபீல் ஆகிக்கும். அம்மா வாங்கம்மா வாங்க.
பாருங்களேன், அபியாத் மாலாத்தா பல்பச விளம்பரத்துக்கு வர மாதிரி பல்லு அவ்வளோத்தையும் காட்டி வெக்கம்லாம் போடுறோம்.
சொல்லுங்க அபியாத்மாலாத்தா, நாங்களும் தெரிஞ்சுப்போமே. அபிஃபத்மா பிள்ளை பட்டுலாம் எடுத்துக்கிறோம் பாரு, அழகா இருக்குதாண்டு. அது மாதிரி நகையெல்லாம் வாங்கிக்கிறோம். அத்தன் மாமி தான் செலக்ட் பண்ணோம். தாலி செயின்லாம் எப்படி இருக்குதுன்னு பாரு. ஆ பாக்குறேம்மா. மம்சே மாத்தா, ஓ ஹபீபோட தாலி செயினுக்கு என்ன பெண்ணுன்னு போட போறியோ? அது என்ன தாலி செயின்னா என்ன, சும்மா ஒரு பேருக்கு போடுறது தானே. இஸ்லாத்துல என்னத்த தாலின்லாம் இருக்குது. ஐயா ஏதாவது ஒரு பெண்டனோ வாப்பா கொண்டு வந்த பெண்டனோ ஏதாவது ஒன்று போட்டு விட வேண்டியதான். சும்மா ஒரு புது செயின் பிள்ளைகள் கழுத்துல போடணுமேன்னு தான். ஆமா அது சரிதாங்க. சரி நீ அவளை பார்த்துட்டு இருக்கீங்களா? எனக்கு கால் கையெல்லாம் உளைச்சலாயிரு, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன்னா. சரி லதா. ஹபீபு இங்க வா பாரு. இங்க பாரு ஹபீபத்மா, அம்மாக்கு எனக்கு ஒண்ணு போல பட்டு எடுத்துக்கிறோம், உனக்கும் பட்டு எடுத்துக்கிறோம் பாரு. அழகா நிக்கா பட்டு. இந்த நெக்லஸ் கம்மல்லாம் எப்படி இது பாரு. நான் தான் செலக்ட் பண்ணேன் எல்லாம். நீ சின்ன பிள்ளையில உள்ளதாமே எல்லாம் கட்டையா வீட்டுன்னு சொன்னம்மா, அதான் கொடுத்து மாத்தணும். ஆ சரி லதா. அது பிள்ளை வாப்பா எப்ப வர்றோம்? வாப்பா வர்றது சொன்னாளா?
அம்மா சொன்னா நாலஞ்சு நாள்ல வாப்பா வர்றோன்ட்டு. ஆமா அது சார், கல்யாணத்துக்கு ஒட்ட பொழுதுலயே வருவா, அதான் நேத்தோட வர்றதுதான் நல்லது. ஆமா அடியா பொண்ணாகிரியே கொஞ்சம் மந்த மாவு கடலை மாவு பச்சை பாசி பயிறு அது இதெல்லாம் அரைச்சி முகத்துல போடு என்ன, அதான் கொஞ்சம் அழகா பார்க்கறதுக்கு கல்யாண நேரத்துல பல பலன்னு இப்போ. இந்த அங்க அந்த பக்கத்து வீட்டு பிள்ளை, எங்க பக்கத்து வீட்டு பிள்ளை லிப்டிக்குன்னு என்னமோ வாங்கி போட்டுக்கிட்டு இருக்குதுண்டி, மேக்கப்பு சாமான்டு, அதையும் கொஞ்சம் வாங்கி என்னான்னு பாக்குறியா? ஆ சரி லதா, அதை பார்ப்போம் அந்த நேரத்துல. இது என்னங்க புடவை ஒரு மாதிரி வித்தியாசமா இது? அடியா என்னடி பேமட்ட, இது அசல சோடி பொண்ணு பொன் சோடிச்சு வைப்பாளே, அப்போ உடுக்கிறதுக்கு டிஸ்கோ புடவையே, டிஸ்கோ புடவை தான் இப்போ ஃபேமஸா இது, எல்லாரும் அதை உடுத்து தான் பொண்ணா சோடிச்சு வைக்கிறாள்வோ. அதே நெட்டு கிரீடம்லாம் வாங்க வேணாம், அதெல்லாம் எங்க சொந்தக்கார பிள்ளை ஒரு பிள்ளை கல்யாணம் முடிச்சது அவட்ட சொல்லி வச்சுக்கிறோம், அவ தந்துருவா, ஒரு மணி நேரம் வச்சுட்டு கொடுக்கறது தானே பொக்கே கிக்கேலாம், அதெல்லாம் அந்த நேரத்துல வாங்கிக்கிருவோம். இது என்ன புடவைங்க அழகா இது, பஞ்சு போல இது. அடே இதுவா அடி ராத்திரி மாப்பிள்ளை பொண்ணு பல்லாங்குழியில் ஆடா பேயாடிட்டு கிடப்பா இல்லடியே வதர சொரியாண்டே, அப்போ உடுக்கிறதுக்கு இந்த புடவை. அது என்னங்க ரெண்டு புடவை ஒண்ணு போல எடுத்துக்கிறியா, ஒரு புடவை போதாதா? அடே நீ உடுத்தா பொண்ணால கொஞ்சம் ஸ்டைலா நானும் உடுத்துக்கிட்டு நிப்பனே, அந்த ஸ்டைலுக்கு தான் வாங்கினேன். அம்மாடி இந்த பொம்பளை பெரிய ஆளு தான், பெரிய பட்ஜெட்டா போட்டு எங்க அம்மாவும் ஓட்டாண்டி ஆகிட்டோ போலயே. ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். யாரு?
வலைக்கும் ஸ்லாம். நான் காதர் சாஹிப் பேசுகிறேன். ஹபீப் இருக்கிறாளா?
ஹபீபா? ஹபீப் இல்ல, ராங் நம்பர். அடி ஹபீபு யாரு? என்னங்க ஆத்துல்லத்தா ஹபீபு ஹபீபு நீங்க வேற. ஹபீபுன்னு யாரையோ கேட்டுதான் ஃபோன் பண்ணோம். ஆம்பளை பேரா பொம்பளை பேரானே சந்தேகமா இருக்குங்க. என் பேர் ஹபீப் ஃபாத்திமாங்க. ஹபீபுன்னு கேட்டு ஃபோன் பண்ணாளா? யாருன்னு கேட்க மாட்டேடி. அங்க யாரோ காசு ஆயிப்பாங்க. ஹபீபுன்னு யாரோ ஒரு ஆம்பளை தேடி ஃபோன் பண்ணிப்போ போல. அடி பேமட்டே. அடியா உன் மாப்பிள்ளை பேர் என்னன்னு தெரியுமா? ஏங்கோ? அடியா உன் மாப்பிள்ளை முழு பேர் காதர் சாஹிப் தானடி. அவ தான் அடிச்சிருப்பாளாய்க்கும். என்னங்க சொல்றியா ஆத்துலத்தா? அவளுக்கு எப்படிங்க எங்க வீட்டு நம்பர்லாம் தெரியும்? எப்படி தெரியும்னா நான் தாண்டி கொடுத்தேன். கேட்டாலா தான் உங்க லேண்ட்லைன் நம்பர் அவசரத்துக்கு எதுக்கும் உங்க வாப்பாட்ட எதுவும் பேசணும்டா கொடுப்போமேன்னு கொடுத்து வச்சேன். ஜெய்துல்லாத்தா ஏங்க கொடுத்து வச்சியோ? அம்மா பேசுவாங்க. அதான் வெளிநாட்டு காலம் மாதிரி ஒரு மாதிரி அடிக்குதே, உள்ளூர் அடிக்கிற மாதிரி இல்லையேன்னு நினைச்சேன். நீ இப்படி கொடுத்து வச்ச அம்மாக்கு தெரியும், அம்மா பேசுவாங்க. அப்புறம் கொடுத்து வைக்காதீங்க. வேணல்ல இந்த குமரி ஹபீபு இன்னைக்கு தான் வெக்கப்பட்டு நான் பாக்குறேன்டி. அடியே பா, அதெல்லாம் அந்த காலத்துலயே நாங்கெல்லாம் லெட்டர் கிட்டர்லாம் எழுதிக்கிட்டு இருப்போம். நீ என்னத்தை போட்டு லேண்ட்லைன் வந்ததுனால பேசுறிய, சும்மா என்ன சோமாக்கிடலான்னு கேட்டுட்டு வையிட்டியே பேமட்டே. மாட்டையா சொல்லுவோம். இப்போ வானாங்க, அதெல்லாம் வானாங்க, நான் அடிச்சா எடுக்க மாட்டோமா.
அடியே எடுத்து பேசு, பேமட்டை அடி பச்சை மட்டை எடுத்து பேசு. ஹலோ.
ஹலோ ஹபீப் ஃபாத்மா.
ஆ நான் தான்.
என்ன யாருன்னு தெரியுதா உனக்கு?
தெரியும்.
யாருன்னு சொல்லு பாப்போம்.
இல்ல பேரை சொல்லக்கூடாதுங்க, பேர்லாம் சொல்ல மாட்டேன்.
<laughs> எவ்வளவு மரியாதையான பிள்ளைய எங்கம்மா எனக்கு பார்த்து வச்சிருக்கிறோம், பரவாயில்லையே.
மரியாதையாவது மண்ணாங்கட்டியாவது காசாயிப்புக்காக கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிக்கும்.
அடியே நெட்டச்சி வாரு பிய பிய அடிப்பேன். என்ன கதை கேட்டுட்டு எப்படி இடையில பூந்து பூந்து பேசிட்டு இருக்கிறியோடி.
இல்லைங்க, அந்த காலத்தை யதார்த்தத்தையும் சொல்லணும் இல்லையா? இடையில நீங்க ரொம்ப கொணட்டிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் நீங்க ரொம்ப நல்ல பிள்ளை நினைச்சிடக்கூடாது இல்லையா?
ஏண்டி நான் தங்கமானவா ரொம்ப அறிவானவா அழகான பிள்ளைன்னு ஊரே சொல்லும் போ.
சரி நம்பியாச்சு. இப்ப அடுத்தது என்னது? மாப்பிள்ள அந்த காலத்துலயே போன்ல லேண்ட்லைன்ல பேசிக்கிறோம், மாமியோட வந்துட்டு போயிட்டோம். அடுத்தது என்ன கல்யாண ஃபங்க்ஷன் தானே, ரெடியா வீட்டு நிக்கிறியோ சொல்லுங்க.
கல்யாண ஃபங்க்ஷனா? நீ வேற, கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டாலே ஒரு குண்டை தூக்கி அதை எங்க போய் சொல்ல?
என்னங்க கொண்டு தூக்கி போட்டோம்? என்னங்க நடந்துச்சு அப்படி? என்ன கதைன்னு சொல்லுங்களாங்க.
அம்மாப்பா இந்த வீடியோவே பதிமூணு நிமிஷத்தை தாண்டி ஓடிட்டு இருக்குது, போதும். இந்த கதையை இதோட முடிச்சுக்கிடுவோம். இன்ஷால்லா அடுத்த எபிசோட்ல மிச்ச கதையை சொல்றோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கீழே எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் stylishkpm சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா.